அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு வேல்மாறலில் சுடர்ப்பரிதி என்ற பாடலை தான் பார்க்க போகிறோம். இந்த சுடர்ப்பரிதி இந்த பாடலினுடைய ஒட்டுமொத்த கருத்து என்னவென்று சொன்னால், அந்த வேலில் இருக்கின்ற வெப்பத்தன்மை, அதனுடைய வேகத்தன்மை, இந்த உலகத்தையே சூரியனாக கொடுக்கின்ற அந்த சூரிய பகவானையே மிஞ்சுகின்ற தன்மை என்ற தன்மையில் அதை சொல்லுகிறார். சுடர்ப்பரிதி ஒளிப்பு நிலவு ஒழுக்கமதி, சுடர்ப்பரிதி ஒளிப்பு நிலவு ஒழுக்கமதி ஒளிப்பு அலை அடக்கு தழல் ஒளிப்பு ஒளிர் ஒளி பிரம்மை வீசும். சுடர்ப்பரிதி ஒளிப்பு நிலவு ஒழுக்கமதி ஒளிப்பலை அடக்கு தழல் ஒளிப்பு ஒளிர ஒளி பிரம்மை வீசும். சுடர்ப்பரிதி அப்படின்னா ஒளியுடைய செங்கதிரோன் தோற்று போகும்படி, சூரியனே தோற்று போகும்படி ஒளித்து கொள்ளுகின்ற தன்மை உடையது இந்த வேல், முருகப்பெருமானுடைய திருக்கை வேல். நிலவு ஒழுக்கம் மதி ஒளிப்பு, அப்போ அந்த குளிர்ந்த கிரகணங்களுடைய வெண்கதிரோன் ஒளிந்து கொள்ளும் அளவுக்கு தன்மை உடையதாகவும் இருக்கிறது. அலை கடல்கள் தழல் ஒளிய கரை கடந்து உலகையே அழிக்காதபடி சமுத்திரத்தில் அடக்கு கொண்டிருக்கின்ற வடாவாரமுகி அக்னி ஒளிந்து கொள்ளவும். அதே மாதிரி ஒளிர்னா பிரகாசகின்ற ஒளி பிரம்மை வீசும்னா ஒளியை உடைய ஞான சக்தி எங்கும் பரவும்படி செய்யும் வேல் அப்படின்றார். இந்த வேலினுடைய சக்தி உலகம் முழுவதும் பரவ செய்ய ஆற்றல் பெற்றது. அது எப்படிப்பட்ட ஆற்றல் என்று சொன்னால், ஞான சக்தியாக, உயிர்களின் ஞான ரூபமாக, அறிவின் ரூபமாக பறக்க பரவ வல்லது என்று சொல்றார். அதாவது வடாமுக அக்னி என்ற ஐந்து தழல்கள் மிஞ்சுவதாக கூறுவார்கள். புராணத்தில் சொல்லுகின்ற யுகாந்தகனி, அகத்தியர் உதா உதராகனி, ஆலகால விஷாகனி, ராம சராகனி, பதிவிரதாகனி என்ற சொல்லப்படுகின்ற இந்த ஐந்து தழல்கள், நெருப்பில் ஐந்து தழல்கள் சொல்கிறார்கள். அந்த தழல்களையே மிஞ்சக்கூடிய அளவுக்கு ஒளி பிரகாசமாக வீசி செல்லக்கூடிய தன்மை பெற்றது இந்த வேல். சூரியனையும் அதே மாதிரி நிலவினுடைய அந்த தன்மையும் பிரகாசத்தையும் தாண்டி இந்த உலகத்திற்கு ஒரு ஞான ரூபமாக எல்லாருடைய உள்ளத்திலும் ஒளிக்கும் ஒரு ஞான சக்தியாக இந்த ஞானவேல் திகழ்கிறது என்பதை இந்த முருகப்பெருமானுடைய திருக்கை வேலினுடைய பெருமையை எடுத்து சொல்லுகிறார். அப்போ அறிவு தெளிவு பெற்றால் யாரும் தவறு செய்ய மாட்டார். பகைவா பகைவர்களை திருத்த முடியவில்லை என்று சொன்னால் அறிவை தெளிவுபடுத்தி விடுவார் முருகப்பெருமான் என்பதை இந்த வேல் விட்டு என்று இந்த பாடலில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.